வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவனை எப்படி கண்டுபிடிப்பது? இப்போ திருடி கொலை கொலை பண்ணி கொள்ளை அடித்து சம்பாரித்து கோடீஸ்வரனாக இருக்கான், காரில் போவான், செல்வ செழிப்போடு வாழ்வான். இந்த மாதிரி வாழ்வாங்கள்லாம் வாழ்கிறவங்களாம் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். பூமியில் பணக்காரனாக வாழ்கிறவங்களாம் வாழ்வாங்கு வாழ்பவன், அதுதான் வார்த்தை போடுவார். தெய்வத்தில் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் அப்படி அர்த்தமா? கிடையாது. அப்புறம் எப்படி வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும்னு வள்ளுவர் சொன்னார்? வாழ்வாங்கு வாழ்பவன் யார்? இதுதான் தெரிஞ்சுக்கணும். மனிதன் இறந்து போனதுக்கு பிறகு முக்தி அடைவானா, இறைவனாக மாறுவானா, இந்திர பதவி அடைவானா? இது மனுஷனுக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது எப்படி சொல்கிறார் வள்ளுவர்? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். மனிதனுக்கு யாருக்குமே தெரியாது தெய்வத்தில் வைக்கப்படும் அப்படிங்கிறது. எனவே இறைவனே இப்போ ராமாயணத்தில் ராமர் மனிதனாக பிறந்து வாழ்ந்து காட்டியவர். மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா ஒரு மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை இறைவனை மனிதனாக பிறந்து வாழ்ந்து காட்டியவர். இப்போ ஹரிச்சந்திரன் புராண கதைகளில் ஹரிச்சந்திரன் எல்லாம் எதற்காக இயற்றப்பட்டது? ராமாயணம், மகாபாரதம், ஹரிச்சந்திரா போன்ற நாடகங்கள். இந்த மாதிரி மனிதன் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் வையத்துள் வைக்கப்படுவான். அதுக்காக தான் கடவுளே மனிதனாக பிறந்து நேர்மையாக வாழ வேண்டும் என்பதற்காக கதைகள் எழுதப்பட்டன. உண்மையோ பொய்யோ கதைகள் எழுதப்பட்டன. அடிப்படை நோக்கம் இதுதான். அதனால தான் ராமாயணம் அறத்தோடு வாழ்வது, மகாபாரதம் தர்மம் வாழ்வதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும். அறத்தை மீறி நடந்தால் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும் சம்பவம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் மகாபாரதம் கதை. எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்வாங்கு வாழ்பவன்னா மனிதனுக்கு தெரியாது நம்ம செத்து போனதுக்கு பிறகு முக்தி அடைவோமா இறைவனடி சேர்வோமான்னு. இப்படியெல்லாம் வாழ்ந்தால் முக்தி அடைவான். அதுக்காக தான் இந்த குறள். யார் முக்தி அடைவா? வாழ்வாங்கு வாழ்பவன், உண்மையிலும் அறத்தோடும் நேர்மையாகவும் வாழ்பவன் தான் முக்தி அடைவான். அதனால தான் வள்ளுவர் சொன்னார், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். புரியுங்களா? இந்த குறளுக்கு இதுதான் விளக்கம். நன்றி மாணவர்களே, அடுத்த வீடியோ சந்தி சந்திப்போம். நேரம் கிடைக்காததுனால வேலை செஞ்சுக்கிட்டே உங்களுக்கு குறள் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னடா வேலை செய்கிறேன்னு கேட்குறீங்களா? அதுதான் சுவிட்சு போர்டு முறுக்குறது, இதுதான் வேலை. சரி, நன்றி மாணவர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இது ஒரு செல்லு.